Yazh isaiyalin உறவுகளோடு இனிதே இணைவது நான் உங்கள் சிநேகிதி சசிகலா திருமால். இன்றைய பதிவில் நாம் ஆடி அமாவாசை பற்றி தான் காணவிருக்கின்றோம். முன்னோர்களை கண்டிப்பாக வழிபட்டு அவர்களின் ஆசிகளை பெறுவதற்கு மிகவும் உகந்த காலம் ஆடி அமாவாசை நாளாகும். முன்னோர்களுக்கு அவர்களின் மறைவிற்கு பிறகு செய்ய வேண்டிய பித்ரு கடன் எனப்படும் தர்ப்பணம் அளித்து விரதமிருந்து அவர்களிடம் வேண்டிய வரங்களை பெறுவதற்கு மிகவும் ஏற்ற நாள் ஆடி அமாவாசை நாள். முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணங்கள் சிரார்த்தங்கள் மூலம் பித்ருக்களுக்கு கூடுதல் பலமும் ஆத்ம சக்திகளும் கிடைக்கும். அந்த சக்தியை பெறும் பித்ருக்கள் அவற்றை மகாவிஷ்ணுவின் பாதங்களில் சமர்ப்பிப்பதாக ஐதீகம். நாம் செய்யும் பித்ரு தர்ப்பணங்கள் சிரார்த்தங்கள் நம் முன்னோர்களுக்கு மட்டுமின்றி நாம் வணங்கும் மகாவிஷ்ணுவையும் சென்றடைகிறது. எனவேதான் ஆடி அமாவாசை மற்ற எல்லா அமாவாசை நாட்களையும் விட உயர்ந்ததாக கருதப்படுகிறது. ஒவ்வொரு ஆடி அமாவாசை அன்றும் முன்னோர்களுக்கு நாம் கொடுக்கும் தர்ப்பணம் யம தர்மராஜனின் கைகளுக்கு சென்று அவர் நம் முன்னோர்களை அழைத்து அவர்களிடம் ஒப்படைப்பாராம். ஆடி அமாவாசையானது மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து பூலோகத்திற்கு புறப்படும் நாளாகும். எனவேதான் தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசையான ஆடி அமாவாசை சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அமாவாசை நாளில் நாம் சைவ உணவுகளை பெரும்பாலும் சமைக்க வேண்டும். அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும் போது கண்டிப்பாக பூசணிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் உணவில் சேர்க்க வேண்டும். முதலில் முன்னோர்களுக்கு படையலிட்டு பிறகு காகத்திற்கு சாதம் வைத்துவிட்டு யாராவது 2 பேருக்காவது அன்னதானம் வழங்கிவிட்டு தான் அமாவாசை விரதம் இருப்பவர்கள் சாப்பிட வேண்டும். அமாவாசை நாளில் மறைந்த முன்னோர்களுக்கு கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை வழிபட வேண்டும். ஆடி அமாவாசை நாளில் எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்பையும் அளிப்பது அளவில்லாத புண்ணியத்தை தரும். புற்களில் தர்பை புல் மிகவும் விசேஷமானது. தானாக தோன்றி நிலத்தில் வாடாமலும் நீரில் அழுகாமலும் இருக்கும் தன்மை கொண்டது தர்பை. இதனால் இதில் முன்னோர்களின் ஆத்மாவை ஆவாகனம் செய்து வழிபடுகிறார்கள். அமாவாசை, கிரகணம் போன்ற காலங்களில் தர்பை புல்லின் ஆற்றல் மிகவும் அதிகமாக இருக்கும். இதனால்தான் இந்த புல்லினை பயன்படுத்தி தர்ப்பணம் கொடுக்கிறார்கள். அமாவாசை தினத்தில் முன்னோர்களின் படத்திற்கு விளக்கேற்றுவது போல கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். பசுவிற்கு அகத்திக்கீரை தானம் கொடுக்க வேண்டும். தந்தை ஸ்தானத்திற்குரிய கிரகமான சூரியன் கடகராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்தில் தாய்க்குரிய கிரகமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் நாள் ஆடி அமாவாசை நாள். இதனால் இந்த நாளில் நமக்கு முன் வாழ்ந்து மறைந்த முக்தி பெற்ற முன்னோர்களை நினைத்து வழிபட வேண்டியது அவசியம். இப்படி வழிபடுவதால் நிறைவேறாத ஆசைகள், சாபங்கள் ஆகியவற்றால் பித்ருலோகத்தில் இருக்கும் முன்னோர்களின் ஆன்மாக்களுக்கு சாந்தி கிடைக்கும். ஒருவேளை முன்னோர்கள் வேறொரு பிறவி எடுத்திருந்தால் அவர்கள் அந்த பிறவியிலும் நற்கதி பெற வேண்டும் என வேண்டிக் கொள்ளும் சிறப்புக்குரிய நாள் ஆடி அமாவாசை. இந்த நாளில் முன்னோர்களுக்காக நாம் செய்யும் வழிபாடு, தான தர்மங்கள், தர்ப்பணங்கள் ஆகியன தலைமுறை தலைமுறையாக நம்முடன் இருக்கும் பாவங்கள், சாபங்கள் ஆகியவற்றை போக்கும். சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.